ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பார் தாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. இது பிகினர்ஸ்க்கு யூஸாக இருக்கும் இல்லையா? ஒரு கிளாஸ், சின்னோண்டு கிளாஸில் நான் பருப்பு எடுத்துக்கிறேன். இங்கே எங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதை நல்லா அலசி கழுவிட்டு ஊற வச்சுக்குவோம். ஊற வச்சுட்டு அடுப்பில் இப்போ எடுத்து வச்சு குக்கரை பற்ற வச்சு வேக வச்சுக்குவோம். நான் இதில் வந்து 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகா கூட ஆட் பண்ணலாம், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். அது நல்லா கொதிஞ்சு இப்போ வந்துருச்சு. அதே டைமில் பூண்டையும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் தக்காளி எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு விசில் போட்டுடலாம். ஒரு 3 விசில் 4 விசில் வர வரைக்கும் பண்ணலாம். இந்த பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நல்லா கடைஞ்சி விட்டுக்குவோம். இப்போ பூண்டெல்லாம் நசுக்கி விட்டுக்குவோம். நல்லா கடைஞ்சிட்டோம்னா திக்னஸ் கொடுக்கும் குழம்பு. பருப்பு ஒரு அரை வேக்காடாக வெந்துருந்துச்சுன்னா நான் அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்காது. நல்லா கரைஞ்சிடணும். அப்போ தான் எனக்கு அந்த திக்னஸ் நல்லாயிருக்கும், ரொம்ப பிடிக்கும் எனக்கு. தண்ணியாக இருந்தால் பிடிக்காது, கெட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன் நான். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சுத்தமாக மல்லித்தூள் போடலன்னா நல்லா இருக்காது. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்குவோம். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற காய்கறியெல்லாம் அதை எடுத்து குழம்புல போட்டுக்குவோம். மோஸ்ட்லி சாம்பார்னாலே முருங்கைக்காய் கத்திரிக்காய் தான். அதையெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சுக்குவோம். இப்போ இந்த டைம்லேயே நான் என்ன பண்ணுவேன்னா, கட்டி பெருங்காயம் இருக்குது இல்லையா, அதை கொஞ்சோண்டு தாளிக்கிறப்ப போடுறதை இப்போவே போட்டுருவேன். இப்போ நல்லா குழம்பு கொதிஞ்சிருச்சு. புளியையும் ஊற்றிக்குவோம். இதுக்கப்புறம் கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்குவோம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சி. சில பேர் இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றுவாங்க. நான் எப்பயாவது தான் ஊற்றுவேன். மோஸ்ட்லி தேங்காய் சேர்த்துக்க மாட்டேன். இப்போ வாங்க சர்வ் பண்ணிக்கலாம். சாதம் போட்டு உருளைக்கிழங்கு வறுவல் தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். கலரே நல்லா சூப்பராக ப்ரைட்டாக இருக்குல்ல, எம்மியாக காரமாக. சாம்பார் எப்போ ஊற்றிக்கிறோம். சூப்பராக வந்திருக்குங்க அன்றைக்கி குழம்பு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.